Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் நெய்யப்பம் ரெசிபி பஞ்சு போல் சாஃப்டாக 10 நிமிஷத்தில் நினச்ச உடனேவே செஞ்சிடலாங்க. அதிக பொருட்கள் தேவையில்லை, முக்கியமான 3 பொருள் இருந்தால் போதும், சுலபமாக செஞ்சிடலாம். நெய்யப்பம்னாலே அரிசியை மணிக்கணக்கில் ஊற வச்சு அரைச்சி செய்வாங்க, இல்லை அரிசி மாவு சேர்த்து செய்வாங்க. அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் சோடா உப்பும் சேர்க்காம பஞ்சு போல் சாஃப்டாக எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு சாஸ் பேனில் 1.5 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க. அதே கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணீர் அளந்து ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு நல்லா கலந்துக்கங்க. பாகு பதம்லாம் தேவையில்லை. வெல்லம் கரைஞ்சி கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வெல்லம் நல்லாவே கரைஞ்சி கொதி வந்திருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற விட்டுடுங்க. ஆறி வரட்டும். இப்போ செய்யறதுக்கு மிக்சிங் பவுலில் மாவை கலந்துக்கலாம். அதுக்கு 1 கப் அளவுக்கு ரவை, அதே கப்பில் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கங்க. வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து மாவோடு நல்லா கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதில் கரைய வச்ச வெள்ளை கரைசலை வடிகட்டி ஊற்றிக்கங்க. 1.5 கப் வெல்லத்துக்கு 2 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி கொதிக்க வச்சோம். அந்த 2 கப் அளவுக்கு வெள்ளை கரைசலுமே வடிகட்டி மொத்தமாக சேர்த்து கட்டிகள் இல்லாமல் இது மாதிரி விஸ்கால கலந்துக்கங்க. ரவை சேர்த்துருக்கோம், அதனால் கட்டிப்படாது. வெள்ளைக்கரைசலும் கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்லேயே இருக்குது. அப்படியே இது மாதிரி கலந்துட்டு மூடி வச்சிடுங்க. மூடி ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். ரவை ஊறிச்சுன்னா சாஃப்டாக இருக்கும். இப்போ சரியாக 6 நிமிஷம் ஆன பிறகு திறக்கிறேன். பாருங்கள், நல்லா தண்ணியாக கலந்து வச்சோம். கொஞ்சம் திக்காக இருக்குது ரவை ஊறி. இப்போ இதை அப்படியே எடுத்து மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் சேர்க்க வேண்டியதில்லை. மிக்சர் ஜாரில் ஒட்டை வச்சு விட்டு சேர்த்துட்டு இதோட 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ரவை கோதுமை மாவு எல்லாமே நல்லா அரைப்பட்டு வந்திருக்கு. இதை அப்படியே மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் நெய் சூடு பண்ணி அதில் பொடியாக கட் பண்ண தேங்காய் கொஞ்சம் வறுத்து சேர்த்துக்கங்க. சாப்பிட பார்த்து அங்கங்கே கடிபடும், நல்ல சுவையாக இருக்கும். நெய்யப்பத்துக்கு இது மாதிரி நெய்யில் தேங்காய் வறுத்து சேர்த்துக்கங்க. நல்ல மணமாகவும் அருமையாகவும் இருக்கும். இப்போ சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. மாவு கரெக்டாக இந்த டெக்சரில் தான் இருக்கணும். 2 கப் அளவுக்கு வெள்ளை தண்ணீர் தான் ஊற்றணும். எக்ஸ்ட்ரா தண்ணியும் எதுவும் சேர்க்கலை. இப்போ இதில் சோடா உப்புலாம் சேர்க்க வேண்டியதில்லை. மாவை கலந்ததுமே நல்ல சூடான எண்ணெயில் ஒரு குழிக்கரண்டி அளவு மாவை ஊற்றிக்கங்க. ஊற்றி நல்லா பொரிஞ்சி மேலே எலும்பி வந்ததும் கொஞ்சம் எண்ணெயை மேலே எடுத்து விடுங்க. இப்போ திருப்பி போட்டு இன்னொரு கரண்டி அளவு மாவையும் அப்படியே பக்கத்தில் ஊற்றிக்கங்க. இதே மாதிரி நீங்கள் 2-3 கூட ஊற்றி பொரித்து எடுக்கலாம். அதிக டைம் எடுக்காது, சட்டுன்னே வேலை முடிஞ்சிடும். இப்போ பாருங்கள், இன்னொன்று ஊற்றி நல்லா எலும்பி ஒரு சைடு செவந்து வரட்டும். ஏற்கனவே ஊற்றந்து ரெண்டு சைடுமே செவந்து பொன்னிறமாக எடுத்து இதை எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கங்க. இப்போ இன்னொன்று ஊற்றணும்ல, அதை அப்படியே திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டுட்டு திரும்பவும் ஒரு கரண்டி அளவு மாவை ஊற்றிக்கங்க. இதே உங்களுக்கு அதிக எண்ணெயில் பொரிக்க விருப்பம் இல்லாட்டி நீங்கள் பணியாரக்கல்ல கூட நெய் கொஞ்சமாக விட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அதுவும் இதே மாதிரி கிறிஸ்பியாக பஞ்சு போல் சாஃப்டாக கிடைக்கும். உங்களுடைய விருப்பம்தான், எப்படி செய்ய விரும்புகிறீங்களோ அந்த பதத்துக்கு செஞ்சு எடுத்துக்கங்க. இதே மாதிரி நீங்கள் 3 4 கூட ஒரே இதில் ஊற்றி பொரித்து எடுத்துக்கலாம். ஏற்கனவே ஊற்றந்து ரெண்டு சைடுமே செவந்திருக்கு. நீங்கள் ஊற்றின பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் ஒன்று வெந்து ஒன்று ஊற்றவும் சரியாக இருக்கும், ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல். இதே மாதிரியே எல்லாத்தையுமே ஊற்றி பொரித்து எடுத்துருங்க. ரொம்ப சிம்பிளாக சோடாப்பெலாம் எதுவுமே சேர்க்காம நல்லா பஞ்சு போல் சாஃப்டான நெய்யப்பம் ரெடியாக எடுத்து, இது செட்டிநாட்டு ஸ்பெஷல். ரவை மைதா மாவு சேர்த்து செய்வாங்க. ஆனால் நான் ரவையோட கோதுமை மாவு சேர்த்து நல்லா கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் சுவையாக இருக்கிறதுக்கு இது மாதிரி செஞ்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த நெய்யப்பம் ரெசிப்பியை இந்த கார்த்திகை தீபம் ஸ்பெஷலாக ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். வீட்டில் எல்லாருமே குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இனி அடிக்கடி செய்ய சொல்லியும் அடம்பிடிச்சு கேட்பாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு உள்ளே நல்லா வெந்து பஞ்சு போல் சாஃப்டாக கிடச்சிருக்கு. மேலே நல்லா முறுவலாகவும் இருக்கும், சாப்பிட நல்லா எள்ளு தேங்காவோட அருமையாகவும் இருக்கும். இந்த ஈஸியான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.